வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஆசிரியர் பெருமக்களுக்கு 15 நிரந்தர பணியிடங்கள் தேவை. ஸோ இதை பற்றி ஒரு வீடியோ தொகுப்பு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நிரந்தர பணியிடங்கள் எடுப்பதற்குண்டான ஒரு அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறை சார்பாக தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. என்ன, எப்படியெல்லாம், யார் யார் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேக்கன்சிஸ் வந்து தற்சமயம் இருக்கிற வேக்கன்சிஸ் 2025 கவர்மெண்ட் எய்டட் போஸ்ட்டை தாங்க இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த government aided post Carmel higher secondary school Nagercoil PG English, Saint Francis Xavier higher secondary Thoothukudi PG Tamil, D Britto higher secondary school Devakottai PG maths TET, PG science TET, PT social science male female TET. So இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க அப்ளை பண்ண உடனடியாக அந்தந்த ஸ்கூலில் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். Saint Alanthar HS higher secondary school Oriyur, Arulanandar PET only ஃபீமேலுங்க. Saint Mary higher secondary school Dindigul PT maths, PT volleyball. So இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். Saint Joseph college higher secondary school Trichy. So இந்த category. SS school Pulangai Kodaikanal SC இந்த கிரேடில் இருக்கிறவங்க, செகண்டரி கிரேடில் இருக்கிறவங்க. Saint Xavier school higher secondary school Palayamkottai PT science TET male female ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். Saint Mary higher secondary school Madurai PD மற்றும் பிஇடி. ஸோ அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 10/2/2025க்கு முன்னாடி சென்ட் பண்ணி நீங்கள் அனுப்பணும். நேரில் கொடுக்கலாம், அட்ரஸில் கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாங்க. ஸோ நண்பர்களே, மறக்காமல் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.